இன்று இருக்கின்ற முதலமைச்சர் ஒரு திறமையற்ற முதலமைச்சர், நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர், எப்பொழுது பார்த்தாலும் வீட்டு மக்களையே சிந்தித்து சிந்தித்து நாட்டு மக்களை மறந்த முதலமைச்சர் திரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஆகவே அவர் பொறுப்பேற்று ஐம்பது மாத காலம் ஆகிறது. இந்த ஐம்பது மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இந்த பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் ஏதாவது திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு அதனால் மக்கள் நன்மை பெற்றார்கள். இங்கே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவை இடம்பெற்றிருக்கின்ற ஒரு அமைச்சர் பொறுப்பு அமைச்சராக இருக்கின்றார். அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், நான் முதல் முதலாக மேட்டுப்பாளையத்திலே என்னுடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது அப்பொழுது தெரிவித்திருக்கின்றார், நீங்கள் திருவாரூர் வந்து பாருங்கள், மயிலாடுதுறை வந்து பாருங்கள், பாபநாசம் வந்து பாருங்கள் என்று சொன்னார். திரு நேரு அவர்களே, பாபநாசத்துல தான் பேசிட்டு இருக்கிறேன், லைவ்ல பாருங்க. திருவாரூர்ல பார்த்தாச்சு, மயிலாடுதுறை பார்த்தாச்சு, நாகப்பட்டினத்துல பார்த்தாச்சு. இப்பொழுது தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்திலே பாருங்கள், மக்களுடைய எழுச்சியை பாருங்கள். எழுச்சி பயணம் எழுச்சியோடு இருக்குது. ஆகவே நீங்கள் காண்கின்ற கனவு பகல் கனவாக இருக்கின்றது. இன்னைக்கு தமிழ்நாடு பூரா பத்து ரூபாய்னா ஒரு அமைச்சர் பேர சொல்றாங்க. அந்த அமைச்சர் இந்த இலாக்காவில் டாஸ்மாக் கடைக்கு போய் பாட்டில் வாங்கினா பத்து ரூபா கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. அப்படி பத்து ரூபா ஒரு பாட்டிலுக்குன்னா ஒன்றரை கோடி பாட்டிலுக்கு பதினஞ்சு பதினஞ்சு கோடி வருது. அப்படின்னா ஒரு மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி. இப்படி கொள்ளையடிக்கின்ற அரசாங்கம் தேவையா? திரு ஸ்டாலின் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய கூட்டணியாக அமைந்து வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெறும். அறுதி பெரும்பான்மையோடு அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். இன்றைய தினம் நீங்க பார்த்தீங்கன்னா இது பாபநாசம் சட்டமன்ற தொகுதி, தஞ்சாவூர் மாவட்டம், டெல்டா மாவட்டம், விவசாயம் நிறைந்த மாவட்டம், விவசாய பூமி நிறைந்த மாவட்டம். இதை நம்பித்தான் இந்த விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மாவட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை கொண்டு வந்து விளைநிலங்களை பாதுகாத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். தினம் காலையில போட்டோ ஷூட் போட்டு வருவாரு, அப்படியே தொலைக்காட்சியில படம் பிடிப்பாங்க, அடுத்த நாள் பத்திரிகையில் வரும். அதோட அன்றையோட அவர் வேலை முடிஞ்சுது. இப்படியே ஐம்பது மாத காலத்தை ஓட்டிட்டார். ஐம்பது மாத காலத்தை வீணடிச்சிட்டார். டிஎன்பிசியில சுமார் பதிமூணு லட்சம் பேர் இன்றைக்கு தேர்வு எழுதியிருக்கிறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் தான் இந்த குரூப் ஃபோர் தேர்தலில் அதிகமாக தேர்வு எழுதியிருக்கிறாங்க. இந்த தேர்வில் முறைகேடு நடப்பதாக பரவலான தகவல். அதோட இந்த தேர்வில் எழுதுகின்றவர்கள் அந்த வினாத்தாளில் சிலபஸ், அந்த சிலபஸ் இருந்து அந்த கேள்வி கேட்கல, அதற்கு அப்பாற்பட்டு அந்த டிஎன்பிசி தேர்வு கேள்வி வந்திருக்குது. அதனால கடினமாகி பல பேர் அந்த தேர்வு எழுத முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. முழுமையா தேர்வு எழுத முடியல. மீண்டும் டிஎன்பிசி தேர்தல் குரூப் போர் மறு தேர்தல் நடத்தப்பட வேண்டும் இந்த அரசு. அப்படி நடத்தாமல் இதையே வைத்துக் கொண்டு நீங்கள் தேர்ச்சி பெற்றவர்களை அறிவித்தால் அண்ணா திமுக அரசு வந்த பிறகு அது ரத்து செய்யப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். வேண்டும் என்று திட்டமிட்டு பொய் பேசி இளைஞர்களை ஏமாற்றி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்க பார்த்தாலும் போதை பொருள், போதை பொருள் விற்காத இடமே இல்லை. மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி இன்னைக்கு தமிழகத்தில் சீரழியக்கூடிய காட்சி நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு காவல்துறை செயல்பாடுகள் முற்றிலும் செயலிழந்திருக்குது. அத்தனையும் அரசியல். இன்றைக்கு இருக்கின்ற ஆளுங்கட்சி சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள் காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விட முடிய செயல்பட விடாத காரணத்தினால அவர்கள் அந்த போதைப் பொருள் தடுப்பை முழுமையாக நிறைவேற்ற முடியல. அதனால எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை அமோகமா விற்பனை ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கு போன வருஷத்துக்கு முந்தைய வருஷம் காவல்துறை மானியம் நடைபெற்றது. அதுல இருபதாவது பக்கத்துல திரு ஸ்டாலினே கொடுத்திருக்கிறாரு. இன்றைக்கு தமிழகத்துல கல்லூரிக்கு அருகில, பள்ளிக்கு அருகில இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை செஞ்சவங்க ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர். அதுல கைது பண்ணிட்டீங்க நூத்தி நாற்பத்தி எட்டு பேர். என்னங்க, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர் கஞ்சா விற்றதாக பள்ளிக்கு அருகில், கல்லூரிக்கு அருகில் கண்டுபிடிக்கப்பட்டதாக புத்தகத்தில் கொடுத்திருக்கிறாங்க. கைது பண்ணது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர். மத்தவங்க யாரு? திமுக கட்சிக்காரர். மத்தவங்க யாரு? திமுக கட்சிக்காரர் தானே.
ஏன்னா கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டார், அவர் கொடுத்த புத்தகம். நான் திருப்பி கேட்டேன், முதலமைச்சர் அவர்களே, நீங்க கொடுக்கப்பட்ட அந்த புள்ளி விவரப்படி இன்றைக்கு காவல்துறை மானிய கோரிக்கையில இன்றைக்கு ரெண்டாவது இருபதாவது பக்கத்துல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர் பள்ளிக்கரியில கல்லூரி கரியில கஞ்சா வைத்ததாக கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லி நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் தான் கைது பண்ணிக்கணும். மற்றவர்கள் எங்க பதில காணாம், சொல்லவே இல்லை. இப்ப இந்த ரெண்டு வருஷமா அந்த இடம்பெறவே இல்லை, இந்த போதைப் பொருள் குறிப்பே இடம்பெறல. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா சொல்லுங்க? திரு சபரீசன் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் முப்பதாயிரம் கோடி கையில வைத்துக் கொண்டு திணறிக் கொண்டு இருப்பதாக ஒரு செய்தி வெளியிட்டார். யாரு? திமுக அமைச்சராக இருக்கின்ற ஒரு அமைச்சர். இன்னதுக்கு பதிலே வரல. அப்படின்னா ஊழல் நடந்து உண்மைதானே? மக்கள் சொல்லல, எதிர்கட்சி சொல்லல, திமுக அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த ஒரு அமைச்சரே இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை சொல்லி இருக்கிறார். இப்படிப்பட்ட ஊழல் அரசாங்கம் தேவையா? சிறுபான்மை வாக்குகள் எங்களுக்கு தாங்கிறாங்க. சிறுபான்மை மக்கள் நிறைந்த பகுதி, நீங்க உஷாரா இருங்க. எப்பொழுதும் உங்களை ஏமாற்றுவதுதான் திமுக திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு மக்களை ஏமாற்றுகின்ற அரசு திமுக அரசு என்பதை நீங்கள் உணர வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி அண்ணா திமுக. இந்த ஜாதி அல்ல, மேல இருக்காங்க எத்தனை ஜாதி, இங்க வந்திருக்கிறாங்க எத்தனை ஜாதி, எத்தனை மதம், எல்லாம் ஒன்றா இருக்கிறோம், ஒன்றாக இருக்கிறோம். அப்படித்தான் எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு பயிற்சி பயிற்சி கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே ஜாதிக்கு மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி உங்கள் பக்கம் எப்பொழுதும் துணை நிற்கும். ஆட்சி அதிகாரத்துக்கு அண்ணா திமுக இல்ல, மக்களுக்காக அண்ணா திமுக என்பதை நீங்கள் உணர வேண்டும். சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் துணை இருக்கின்றோம், சிறுபான்மை மக்கள் நாங்கள் தான் பாதுகாவலர் என்று சொல்றாங்க. இந்த நாட்டுடைய உயர்ந்த பதவி ஜனாதிபதி பதவி. அந்த ஜனாதிபதி பதவியிலே போட்டியிட்ட மரியாதைக்குரிய மறைந்த அப்துல் கலாம் அவர்களுக்கு இவர்கள் வாக்களிக்கவில்லை, வாக்களிக்கவில்லை. அவரை எதிர்த்து போட்டியிற்கு வாக்களித்தது திமுக. மறக்க முடியுமா? அண்ணா திமுக இந்த நாட்டுடைய உயர்ந்த பதவி ஜனாதிபதி பதவி, அதற்கு வாக்களித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம், அண்ணா திமுக எம்எல்ஏ, அண்ணா திமுக கட்சி. இப்படி இஸ்லாமிய பெருமக்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி இஸ்லாமிய மக்களுடைய மனம் குளிர அவர்களுக்கு நிறைய நன்மை செஞ்ச அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். தமிழ்நாட்டில் முப்பது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி. அந்த காலகட்டத்தில் மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது. சிறுபான்மை மக்களுக்கு அரணாக பாதுகாத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே சிறுபான்மை மக்கள் உணர வேண்டும். நாங்கள் வாக்குக்காக இதை கேட்கவில்லை. நாங்கள் செய்த சாதனை ஒரு சிலவற்றை இந்த நேரத்தில் குறிப்பிடுவது கடமை. வேண்டுமென்றே திட்டமிட்டு உங்களை ஏமாற்றி நாடகத்தை அரங்கேற்றி உங்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக இந்த ஸ்டாலின் மாடல் அரசு தந்திரமாக பேசி வருகிறது. இஸ்லாமிய சகோதரர்களே, சிறுபான்மை மக்களே, ஏமாந்து விடாதீர்கள். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, உங்களுடைய அரசு, மக்களுடைய அரசு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்னொன்னு சொல்றார், edappadi palanisamy Bharatiya Janata கட்சியோட சேர்ந்துட்டாரு, மதவாத கட்சியோட சேர்ந்துட்டாருன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, திமுக கட்சிக்காரர் எல்லாம் இதுதான் பேசிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வெளிப்படையாக பேசுகிறோம். மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்க. இதே திமுக கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வச்சாங்கல்ல, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்கல்ல திமுக. அப்பெல்லாம் மதவாத கட்சியா திமுகவுக்கு தெரியல. மக்களை ஏமாற்றி, சிறுபான்மை மக்களை ஏற்று ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக இப்ப இப்படிப்பட்ட அவதூறான கருத்தை பரப்பி வருகிறார்கள். அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் கொள்கை வேற, கூட்டணி வேற. கொள்கை வேறு, கூட்டணி வேறு. கூட்டணி என்பது தேர்தல் சமயத்தில் வாக்குகள் சிதறாமல் நிறுத்தப்படுகின்ற வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அமைப்பு அமைக்கப்படுவது கூட்டணி. கொள்கை என்பது நிரந்தரம். அந்த கொள்கை எப்பொழுதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நிரந்தரமானது. எந்த சூழ்நிலையும் கொள்கை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். அது தலைவர் காலத்திலும் சரி, அம்மா காலத்திலும் சரி, அந்த இருவரும் தலைவர்கள் வழியிலே இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு வருகிறது. ஆகவே வேண்டும் என்று திட்டமிட்டு அவதூறு செய்தியை நம்ப வேண்டாம். அதில் கூர்ந்து சிறுபான்மை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்களுடைய ஆட்சி மக்களுடைய ஆட்சி, நல்ல ஆட்சி தமிழகத்திலும் மலர வாக்களிப்பீர் இரட்டலை சின்னத்திற்கு என்று இந்த நேரத்தில் தெரிவித்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.